வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இலங்கை வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததும் தீர்மானகரமுமான ஒரு தேர்தலை நாங்கள் சந்தித்து அதனுடைய பெறுபேறுகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த பெறுபேறுகள் இலங்கையில் பலத்த வாத பிரதிவாதங்களை உண்டு பண்ணியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அது குறித்த ஒரு அலசலை நாங்கள் இன்று பார்க்கலாம். அதனுடைய பொதுவான சில விடயங்களை நாங்கள் முதலில் எடுத்துக்கொண்டால், தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டு 159 ஆசனங்களை பெற்றுக்கொண்டுள்ளது. அது விகிதாசார பிரதிநிதித்துவ முறையை அறிமுகப்படுத்தியதன் பின்னர் ஒரு தனிக்கட்சி பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக அதிகமான ஆசனங்களாக வரலாறு படைத்துள்ளது. இதனுடைய நேர்மறையான விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு மூன்றாம் சக்தியாக இந்த நாட்டினுடைய இரு கட்சி அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மூன்றாம் தரப்பின் ஜனாதிபதி வேட்பாளரான தோழர் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்கியுள்ளார்கள். ஆகவே இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கேட்காத, தேசிய மக்கள் சக்தியுடைய பிரச்சாரங்களை பார்த்தால் 3/2 பெரும்பான்மையை தாருங்கள் என்று எங்கேயுமே அவர்கள் பொதுவாக கேட்கவில்லை. ஆகவே தாங்கள் கேட்காத 3/2 பெரும்பான்மையை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் வடக்கில் உள்ள இரண்டு மாவட்டங்களும், அதாவது தேர்தல் மாவட்டங்களான யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி மாவட்டங்கள், அந்த இரண்டு மாவட்டங்களையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொண்டுள்ளது. ஆகவே இது வரலாற்றில் எங்குமே நடைபெறாத ஒரு விடயம், ஒரு தேசிய கட்சி வடக்கில் உள்ள இரண்டு தேர்தல் மாவட்டங்களையும் வெற்றி கொள்வது. ஆகவே மக்கள் குறிப்பாக முஸ்லிம் சமூகமும் மிக அதிகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள். ஆகவே இது அனைத்து இன மக்களும் தேசிய மக்கள் சக்தியை பலமாக நம்புகிறார்கள். இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள அழிவினை, இந்த நாட்டுக்கு ஏற்பட்டுள்ள சீரழிவினை சரி செய்து ஒரு நல்ல முறைமை மாற்றத்திற்கு தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை இட்டுச் செல்லும் என்று அவர்கள் கடுமையாக நம்புவதைத்தான் தேசிய மக்கள் சக்தி கேட்காத 3/2 பெரும்பான்மையை மக்கள் வழங்கியுள்ளதை வைத்து நாங்கள் அவதானிக்க முடியும். அதே போன்று அடுத்த நேர்மறையான விடயத்தை எடுத்துக்கொண்டால், தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய ஜனாதிபதி தேர்தலின் போது வெளியிட்ட தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்ட அனைத்து விடயங்களையும் செய்வதற்கான அல்லது அநேகமான விடயங்களை செய்வதற்கான எல்லா பலத்தினையும் எல்லா அதிகாரத்தினையும் மக்கள் தேசிய மக்கள் சக்தி வழங்கியுள்ளார்கள். ஜனாதிபதி, அரசாங்கம், 3/2 பெரும்பான்மை என்று சொல்லும் போது நிறைவேற்று அதிகார முறையை இல்லாதொழித்தல், அதே போன்று புதிய அரசியலமைப்பை கொண்டு வருதல், சட்ட திருத்தங்களை முன்வைத்தல், புதிய சட்டங்களை உருவாக்கல் என்று பல்வேறு விதமான விடயங்களுக்கு மக்கள் தங்களுடைய பூரண ஆணையை வழங்கியுள்ளார்கள். ஆகவே இவற்றை நாங்கள் நேர்மறையான விடயங்களாக நாங்கள் கொள்ளலாம். என்னுடைய எதிர்மறை விடயங்களை எடுத்துக்கொண்டால் பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள் தாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று பிரச்சாரத்துக்கு முன்னரே அறிவித்து விட்டார்கள். இதனை அவர்களுடைய தோல்வி பயம், அதே போன்று சிங்கள பெரும்பான்மை வாக்குகள் தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படுவதனால் தாங்கள் வெற்றி பெறப் போவதில்லை என்கின்ற அவர்களுடைய அரசியல் சூழ்நிலை, அதே போன்று தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்டது போன்று நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு அவர்கள் ஒதுங்குவதானது நாங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரேயே இந்த களைகளை பிடுங்க தொடங்கியிருக்கின்றோம் என்கின்ற விதத்திலான வியாக்கியானம், இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இது இந்த பிரச்சனையின் அல்லது இந்த பாராளுமன்ற தேர்தலின் ஒரு பக்கமாக நாங்கள் கொள்ள முடியும். இன்னொரு பக்கத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே இந்த எதிர்க்கட்சிகளின் ஒரு சதியொன்று இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்கின்றேன். அது எப்படி என்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி எங்குமே தங்களுக்கு 3/2 பெரும்பான்மையை நீங்கள் தாருங்கள் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்யவில்லை. எங்களுக்கு ஒரு பலமான அரசாங்கத்தை தாருங்கள் என்று மட்டுமே அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அதாவது இந்த அரசாங்கத்திற்கு இந்த அரசாங்கத்தை இந்த நாட்டை ஆளுகின்ற விடயத்திற்கு தேசிய மக்கள் சக்தி ஒரு புதிய கட்சி. ஆகவே அவர்கள் முதல் 5 வருடமும் சாதாரண பெரும்பான்மையோடு ஆட்சியை நடத்தி ஒரு ஸ்திரமான ஒரு அரசாங்கத்தை நிறுவி அதனூடாக சில மாற்றங்களை செய்து தங்களுடைய ஸ்திரத்தன்மையை உறுதி செய்து கொண்டதன் பின்னர் அடுத்த 5 வருடங்களில் 3/2 பெரும்பான்மையை தைரியமாக கோரி அதன் பின்னர் சில முக்கியமான அவர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அவர்களால் செல்ல முடியும். இது அரசாங்கத்தினுடைய அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய திட்டமாக இருந்திருக்கலாம். மறுபுறத்தில் நீங்கள் எதிர்க்கட்சிகளுடைய புறத்திலிருந்து நீங்கள் இதனை பார்த்தால் இந்த அரசாங்கத்திற்கு 3/2 பெரும்பான்மை வருவதென்பது இந்த அரசாங்கத்தினுடைய ஸ்திரத்தன்மையை குழப்பக்கூடிய ஒரு செயல். நீங்கள் மஹிந்த ராஜபக்சேனுடைய இரண்டாவது தவணையை எடுத்துக்கொண்டால், அதாவது 2010க்கும் 2015க்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலோ அல்லது கோத்தாபய ராஜபக்சேனுடைய முதலாவது தவணையை எடுத்துக்கொண்டாலோ இரண்டும் 3/2 பெரும்பான்மையை கொண்ட ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சி அதன் அடுத்த 5 வருடங்கள் அவர்களால் கொண்டு செல்ல முடியாமல் போய்விட்டது. கோத்தாபய ராஜபக்சேவினால் 2 வருடங்களுக்கு மேலேயே கொண்டு செல்ல முடியாமல் போய்விட்டது. ஆகவே ஒரு அரசாங்கத்திற்கு, அதுவும் ஒரு புதிய அரசாங்கத்திற்கு 3/2 பெரும்பான்மை உடனடியாக வருவதென்பது அந்த அரசாங்கத்தினுடைய ஸ்திரத்தன்மையில் விளையாடக்கூடிய ஒரு விடயம். ஆகவே இந்த எதிர்க்கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் இதனை சில வேளை உணர்ந்து கொண்டு அதை அவர்களுக்கு தோல்வி பயம், அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு சிக்கலாக இருந்தாலும் அதனை விட இந்த அரசாங்கம் எதனை கண்டு பயப்படுகின்றதோ அல்லது எது தேவையில்லை என்று சொல்கின்றதோ மறைமுகமாக அதனை நாங்கள் வழங்கி வைப்போம், அதை வழங்குவதற்கு தடையில்லாமல் இருப்போம், மக்களுடைய மனநிலையும் அவ்வாறு தான் இருக்கின்ற படியினால் அதற்கான ஒரு வாயலை இன்னும் இலகுவாக இன்னும் விரிவாக திறந்துவிட்டால் அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இந்த அரசாங்கத்திற்கு வந்துவிடும். ஆகவே அதனை வைத்து நாங்கள் சில அரசியல்களை செய்யலாம் என்று அவர்கள் நினைத்திருக்க அல்லது ஒரு சதி வலை பின்னிருக்க வாய்ப்பும் இருக்கின்றது. ஏனென்றால் அரசியல்வாதிகள் வழமையாக தாங்கள் தோற்கும் வரையிலும் அல்லது அந்த முடிவுகள் வரும் வரையிலும் ஒரு தேர்தலில் போராடுவார்கள், அவர்கள் ஒதுங்குவது இல்லை. ஆகவே இந்த நேரம் மிக வித்தியாசமான முறையில் அல்லது சந்தேகத்தை தூண்டும் வகையில் அவர்கள் திடீரென்று தங்களுடைய ஓய்வை அறிவிப்பது அல்லது தாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் என்று சொல்லுவது அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கிவிட்டு மக்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பை இன்னும் கூட்டிவிட்டு அரசாங்கமும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையும் தேசிய மக்கள் சக்தியிடம் வந்ததன் பின்னர் நீங்கள் இதனை கூறினீர்கள், இதனை நிறைவேற்றுங்கள், அதனை கூறினீர்கள், அதனை நிறைவேற்றுங்கள் என்று இந்த அரசாங்கத்தின் ஸ்திரத்தன்மையை குழப்பி போடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்த விடயம், புதிய பாராளுமன்றம் அநேகமாக 21ஆம் தேதி கூடுகின்றது. அதே போன்று விஜித ஹேரத்தா அல்லது ஹரணி அமரசூரியவா புதிய பிரதமர் என்கின்ற சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் டில்வின் சில்வா, மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார், தொடர்ந்தும் ஹரணி அமரசூரிய அவர்களே பிரதமராக செயற்படுவார் என்று சொல்லி. அடுத்த விடயம், அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சிறுபான்மை வேட்பாளர்கள் தேசிய மக்கள் சக்தியினூடாக பல்வேறு பிரதேசங்களில் வெற்றி பெற்றுள்ளார்கள். குறிப்பாக கம்பஹா மற்றும் மாத்தறை போன்ற பிரதேசங்களில் கூட வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆனால் முஸ்லிம்கள் சேர்ந்து வாழ்கின்ற கிழக்கு மாகாணத்தில் எந்த மாவட்டத்திலும் ஒரு முஸ்லிம் வேட்பாளரால் வெற்றி பெற முடியவில்லை. இது குறிப்பாக திகாமடுல்லை மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் திகாமடுல்லை மாவட்டத்தில் 4 ஆசனங்களை பெற்றுக்கொண்டும் அங்கே ஒரு முஸ்லிம் வேட்பாளராலேயோ அல்லது தமிழ் வேட்பாளராலேயோ வெற்றி பெற முடியவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கே ஒரு தமிழ் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கின்றார், ஆனால் முஸ்லிம் வேட்பாளரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே முஸ்லிம் வேட்பாளர்கள் ஏன் வெற்றி பெறவில்லை என்பதனை நாங்கள் அவதானித்து பார்த்தால் முதலாவது தெரிய வருவது, இந்த வேட்பாளர்களிடையே ஒரு ஒத்துழைப்பில்லை, ஒரு நம்பிக்கை தன்மை இல்லை, அல்லது ஒரு குழுவாக இயங்கக்கூடிய விதத்தில் அவர்கள் இந்த தேர்தலில் நடந்து கொள்ளவில்லை. இது மிக முக்கியமான காரணம். ஏனென்று சொன்னால் அம்பாறை தொகுதியில் 80,000 அல்லது 90,000 கிட்டத்தட்ட வாக்குகளை அளித்த சிங்கள மக்கள் வாக்களித்து 4 வேட்பாளர்கள் அங்கே வெற்றி பெற முடியுமாக இருக்கின்றது. மறுபுறத்தில் கிட்டத்தட்ட 60,000 வாக்குகளை முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக கொண்ட அந்த 3 தொகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்திக்கு அளிக்கப்பட்டிருந்தாலும் எந்த வேட்பாளர்களாலும் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே அங்கே ஒரு சரியான குழுவாக அவர்கள் ஒன்றாக செயற்பட்டிருந்தால், அதே போன்று அவர்களிடையே ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் சக வேட்பாளர்களோடு, அதே போன்று அந்த 4 வேட்பாளர்களில் மூவரை அவர்கள் ஒரு கலந்துரையாடி ஒரு புரிந்துணர்வோடு இந்த மூவரை தான் நாங்கள் நாங்கள் முன்னிறுத்தப் போகின்றோம், அல்லது அவர்கள் 2 முஸ்லிம் வேட்பாளர்களையும் மூன்றாவதாக அங்கே நிறுத்தப்பட்டிருந்த தமிழ் வேட்பாளரையும் அவர்கள் முன்னிறுத்தி அவர்கள் சரியாக ஒரு புரிந்துணர்வோடு இந்த பிரச்சாரத்தை அவர்கள் செய்திருந்தால் அங்கே 3 பிரதிநிதிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அல்லது குறைந்தபட்சம் 2 வேட்பாளர்கள் கூட வெற்றி பெற்றிருப்பதற்கான சாத்தியங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. ஆகவே அந்த விடயம் அங்கே அவ்வாறு நடைபெறவில்லை. மட்டக்களப்பையும் எடுத்துக்கொண்டால் அங்கேயும் சில நேரம் இவ்வாறான குழுவாக இயங்காமை அல்லது வேட்பாளர்களிடையே ஒத்துழைப்பின்மையும் கூட சில வேளை அவர்களுடைய இந்த பின்னடைவுக்கு காரணமாக இருக்கலாம். எது எப்படி இருப்பினும் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளை யாராலும் மாற்ற முடியாது. ஆகவே இப்பொழுது ஒரு பிரச்சனை இருக்கின்றது. 3 மாவட்டங்கள், கிழக்கு மாகாணத்தில் உள்ள 3 மாவட்டங்களிலும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த பாராளுமன்றத்தில் இருக்கப் போவது இல்லை. ஆகவே தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சனையின் தாத்பரியத்தை புரிந்து கொண்டு ரிகாலிங் சிஸ்டத்தினை அறிமுகப்படுத்த வேண்டும் அல்லது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அது பல விதத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு உதவும். உதாரணமாக நீங்கள் இங்கே மட்டக்களப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பிலே தமிழ் சகோதரர் வெற்றி பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக உள்ளவர் சகோதரர் ஃபிர்தோஸ் நலிமி. ஆகவே குறிப்பிட்ட காலம் தோழர் பிரபு, குறிப்பிட்ட காலம் தோழர் ஃபிர்தோஸ் நலிமி அந்த மாவட்ட பிரதிநிதித்துவத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களால் வேலை செய்ய முடியும் என்று சொன்னால் அங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள இந்த பிரச்சனை அல்லது இந்த முஸ்லீம் தமிழ் பிரதிநிதித்துவம் என்கின்ற பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதே போன்று நீங்கள் திருகோணமலை மாவட்டத்தை எடுத்தாலும் கூட தோழர் அருண் ஹேமச்சந்திர முதலாவது இடத்தில் உள்ளார், தோழர் அக்மீமன இரண்டாவது இடத்தில் காணப்படுகின்றார். ஆகவே அந்த இரண்டாம் இடம் சில வேளை மூன்றாம் இடத்தில் உள்ள அல்லது நான்காம் இடத்தில் உள்ள ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்துக்கு வழங்குவதற்கு அங்கே வாய்ப்புகள் காணப்படலாம் சில வேளை. அதே போன்று திகாமடுல்லை மாவட்டத்தையும் எடுத்துக்கொண்டால் திகாமடுல்லை மாவட்டத்தில் கூட அவ்வாறான ஒரு விடயத்தை செய்வதன் மூலம் அங்கே வாக்களித்தும் பெற்றுக்கொள்ள முடியாமல் போன ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை திகாமடுல்லை மாவட்டத்தில் ரீகாலிங் சிஸ்டத்தினூடாக எடுக்கலாம். முறை நீங்கள் கொழும்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கொழும்பு மாவட்டத்தில் தமிழ் பிரதிநிதித்துவம் இம்முறை ஆளும் கட்சியிலோ அல்லது எதிர்கட்சியிலோ பெற முடியவில்லை. மனோ கணேசன் தோற்றிருக்கின்றார். ஆகவே ஆளும் கட்சியில் இந்த ரிகாலிங் சிஸ்டத்தினூடாக ஏதாவது ஒரு சாத்தியப்பாடு இருந்தால் அந்த தமிழ் வேட்பாளரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினால் அந்த குறையை கூட அங்கே நிவர்த்தி செய்ய முடியும். ஆகவே தேசிய மக்கள் சக்தி ரிகாலிங் சிஸ்டத்தினை பல பிரதேசங்களில் காணப்படுகின்ற இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நான் அதனை வேண்டுகோளாக விடுக்கின்றேன். அதே போன்று நான் ஏற்கனவே என்னுடைய முதல் வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன் களுத்துறை மாவட்ட முஸ்லிம் பிரதிநிதித்துவம் பற்றி. ஆகவே அங்கே இம்முறை ஏற்கனவே கூறியது போன்று வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. அதை நிவர்த்தி செய்யும் விதமாக அங்கே ஏற்கனவே தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள களுத்துறை மாவட்ட பிரதிநிதி இக்ரம் ஹாஜியாருக்கு அதனை வழங்கினால் அது அங்கே களுத்துறை மாவட்டத்தில் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போயிருக்கின்ற முஸ்லிம் மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய அல்லது ஒரு தங்களுக்கான ஒரு தங்களுடைய தொகுதிக்கான ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவத்தை அவர்களால் அடைந்து கொண்டதாக அது மாறும். இப்போது நாங்கள் எதிர்க்கட்சிகள் மீது எங்களுடைய பார்வையை செலுத்தினால், நான் ஏற்கனவே என்னுடைய முதல் வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன், சமகி ஜனபல வேகையினால் அவர்கள் அவர்களுடைய கொள்கையை மக்கள் மத்தியில் பொசிஷன் பண்ணுவதற்கு அவர்கள் நாங்கள் இதற்காகத்தான் அரசியல் செய்கின்றோம், நாங்கள் எவ்வாறு ஏனைய கட்சிகளிலிருந்து வித்தியாசப்படுகின்றோம் என்கின்ற விடயத்தினை மக்கள் மயப்படுத்துவதற்கு தவறுகின்றார்களோ, அதே போன்று அதனை வகுப்பதற்கு அவ்வாறான முதலில் தங்களுக்கான ஒரு கொள்கையை வகுப்பதற்கு தவறுகின்ற பட்சத்தில், அதே போன்று தலைவரில் இருக்கின்ற ஆளுமை சிக்கல்களை வைத்துக்கொண்டு அவர்களால் ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது, பின்னோக்கித்தான் செல்ல முடியும் என்று சொல்லி, அதே போன்றே இந்த தேர்தலில் அவர்கள் 40 ஆசனங்களுக்கும் 19 லட்சம் வாக்குகளுக்கும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அது அவர்களுடைய மிகவும் பலவீனமான ஒரு எதிர்க்கட்சியாக அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் காணப்பட போகின்றார்கள். ஆகவே சஜித் பிரேமதாச புதிய பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பெடுக்கக்கூடாது. ஹர்ஷ டி சில்வா போன்ற யாருக்காவது அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியை விட்டு கொடுக்க வேண்டும். அதே போன்று சமகி ஜன பலவேகேவின் தலைவர் பதவியிலிருந்தும் அவர் விலக வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு கூட்டணியின் தலைவர் அல்லது ஒரு கட்சியின் தலைவர் அந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவராக, அது ஆளுமை மிக்க ஒருவராக, அவருடைய காய் நகர்த்தல்கள் அந்த கட்சியை முன்கொண்டு செல்லக்கூடிய வகையில் தான் அமைய வேண்டும். மாறாக அவருடைய ஆளுமையில் உள்ள சிக்கல்கள், அவருடைய காய் நகர்த்தலில் உள்ள சிக்கல்கள் அவரையும் பாதித்து கட்சியில் உள்ள அது கூட்டணியில் உள்ள உறுப்பினர்களையும் பாதிக்கும் நிலையில்தான் ஒரு தலைவர் நடந்து கொள்கின்றார் என்று சொன்னால், அவரை கட்டிக்கொண்டு அந்த கூட்டணி அல்லது கட்சியை முன்கொண்டு செல்ல முடியாது. ஆகவே அதனை உணர்ந்து கொண்டு அந்த கூட்டணியின் அல்லது அந்த குறிப்பிட்ட கட்சியின் தலைவர் இதற்கு அப்பாலும் என்னால் இதனை வழிநடத்த முடியாது, இதனை கொண்டு செல்ல முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு நாகரிகமாக ஒதுங்குவதுதான் அவர் அந்த கட்சிக்கும் அந்த கூட்டணிக்கும் அதில் உள்ள உறுப்பினர்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு நலவு. சிலிண்டர் அணி எடுத்துக்கொண்டால், சிலிண்டர் அணி ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட மிக குறைந்த ஒரு வாக்கு எண்ணிக்கையை தான் இந்த தேர்தலில் பெற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆகவே அவர்கள் வெற்றி பெற்றுள்ள ஆசனங்களும் மிக குறைவானதாக 6 ஆசனங்களையே அவர்களால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. மொட்டுக்கட்சி வீழ்ச்சி பாதையை நோக்கி செல்லும் என்று பலர் கருதியிருந்தாலும், மொட்டுக்கட்சி இந்த தேர்தலில் அதிகளவான, சென்ற தேர்தலை விட அதிகளவான வாக்குகளை பெற்றுக்கொண்டு 3 ஆசனங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்றார்கள் என்பதனை அவதானிக்க முடிகின்றது. இது மொட்டுக்கட்சியினுடைய அரசியல் பாதையில் ஒரு சிறிய எழுச்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து குறிப்பிட்டு செல்லக்கூடிய ஒரு கட்சி தான் சர்வஜன பலய. அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு ஆசனத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். மிக குறுகிய காலத்தினுள் அவர்கள் அவர்களுடைய கொள்கையில் எனக்கு கடும் முரண்பாடுகள் இருந்தாலும் அவர்களுடைய கடந்த கால அரசியல் இனவாத அரசியலை மையப்படுத்திய அரசியலாக இருந்தாலும் அரசியல் என்று பார்க்கின்ற போது அவர்கள் அவர்களுடைய வளர்ச்சி பாதையில் இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது எழுகின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு 159 ஆசனங்களை உடைய 3/2 பெரும்பான்மையுடைய இந்த பலமான அரசாங்கத்திற்கு பலமான ஒரு எதிர்க்கட்சியாக தொழிற்படப் போவது எந்த அணியினர் என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. முதலாவதாக சிலிண்டர் அணியை குறிப்பிடலாம். அவர்கள் இதனை அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடுகளை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அல்லது அவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய அளவில் சில உறுப்பினர்கள் அங்கே காணப்படுகின்றார்கள் என்று கூற முடியும். அடுத்ததாக எடுத்துக்கொண்டால் சர்வஜன பலையில் அவர்களுடைய சில சட்டத்தரணிகள் வேட்பாளர்களாக காணப்பட்டார்கள். ஆகவே அவ்வாறான யாரையாவது அவர்கள் அனுப்பினால் அங்கே சில வேளை அவர்களுடைய சர்வஜன பலையினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வைத்து நோக்கும் போது அரசாங்கத்தினுடைய முக்கியமான சில குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அல்லது அதனை வைத்து கொண்டு அரசியல் செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் சர்வஜன பலையினூடாக வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினரிடம் நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக பாராளுமன்றம் செல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து கொண்டு இவர்களை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அல்லது இவர்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு கட்சியாக நான் அல்லது ஒரு கூட்டணியாக நான் மக்கள் போராட்ட முன்னணியை PSA-யினை நான் காண்கின்றேன். அவர்களுக்கு இந்த முறை கட்டாயம் ஒரு குறைந்தது ஒரு ஆசனமாவது வென்றிருக்க வேண்டும், தேசிய பட்டியலாவது சென்றிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு நேர்மையான ஒரு எதிர்க்கட்சியாக அவர்கள் தொழிற்பட்டிருப்பார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களுக்கு ஒரு ஆசனத்தை வெற்றி கொள்ள முடியவில்லை. அவர்கள் வெற்றி கொள்ளாவிட்டாலும் வெளியிலிருந்து அவர்கள் சில நியாயமான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு பலமான ஒரு கூட்டணியாக அவர்கள் செயற்படுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. அதன் பிறகுதான் எங்களால் சமகி ஜனபலவேகையை அதில் ஒரு மூன்றாவது அல்லது நான்காவது இடத்தில் தான் அவர்களை நாங்கள் வைக்க முடியும். அடுத்ததாக நான் வழமையாக சுட்டிக்காட்டுவது போன்று சில தேசிய மக்கள் சக்தியின் குறைபாடுகளை நான் தேர்தல் முடிவுகளின் பின்னர் அவதானித்தேன். அதில் முதலாவது மிக முக்கியமானதுமான குறைபாடு, தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றியின் பின்னர் பத்தரமுல்லை அவர்களுடைய தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஒரு ஊடகவியலாளர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அதாவது, நீங்கள் தேசிய பட்டியலினூடாக தோற்றுப்போன சில முக்கியமான தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர்களை நீங்கள் தேசிய பட்டியலினூடாக நீங்கள் பாராளுமன்றத்துக்கு எடுப்பீர்களான்னு சொல்லி. இதில் நான் எதிர்பார்த்த பதில் இல்லை, நாங்கள் ஏற்கனவே தேர்தலின் முன்னரே நாங்கள் குறிப்பிட்டு விட்டோம், யாரையும் தோற்ற யாரையும் பின்கதவால் தேசிய பட்டியலினூடாக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு இருக்க மாட்டோம். இவ்வாறு தான் நான் அவரிடம் எதிர்பார்த்த பதில். ஆனால் தோழர் டில்வின் சில்வாவினுடைய பதில் வித்தியாசமாக இருந்தது. அதாவது நாங்கள் வழமையாக தேசிய பட்டியலில் உள்ளவர்களைத்தான் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியலினூடாக அனுப்புவோம். ஆனால் இம்முறை அரசாங்கத்தை கொண்டு செல்லக்கூடிய கெப்பாசிட்டியில் இல்லை, அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கு தேவையான முக்கியமான சிலர் தேர்தலில் தோற்றிருக்கின்றபடியினால் அவர்களை அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்காக வேண்டி தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றத்திற்கு நாங்கள் கொண்டு வருவதற்கான கலந்துரையாடலையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இது உண்மையில் மிகவும் பிழையான ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அங்கே இரண்டு விதமான பிரச்சனைகள் இருக்கின்றது. முதலாவது, எனக்கு தெரியும், மாத்தறை மாவட்டத்தில் அவர்களுடைய மிக முக்கியமான வேட்பாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி உப்புல் குமரப்பெரும தோற்கடிக்கப்பட்டுள்ளார், வெற்றி பெற முடியவில்லை அவரால். அவர் புதிய அரசாங்கத்தில் நீதி அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புள்ள அல்லது அவர்களால் நியமிக்கப்படக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு வேட்பாளர். ஆகவே சில வேளை அவ்வாறானவர்களை மனதில் கொண்டு இவ்வாறான ஒரு கருத்தை தோழர் டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால், முதலாவது பிரச்சினை, தாங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை, அதாவது ஒரு சட்டத்தை தாங்களே உருவாக்கி அல்லது ஒரு கொள்கையை தாங்களே உருவாக்கி, ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பிற்பாடு நாங்கள் இனி யாரையும் பின்கதவால் நாங்கள் பாராளுமன்றத்திற்கு தேசிய பட்டியலினூடாக கொண்டு வர மாட்டோம், வெற்றி பெறுபவர்கள் பாராளுமன்றம் செல்வார்கள், தோல்வி அடைபவர்கள் பாராளுமன்றம் செல்ல முடியாது, பட்டியலில் உள்ளவர்கள் மாத்திரமே தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றம் செல்வார் என்று இதே தோழர் டில்வின் சில்வா தான் ஒரு ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்திருந்தார். ஆகவே அந்த கொள்கையை குறிப்பிடுகின்ற, உருவாக்குகின்ற அல்லது நடைமுறைப்படுத்துகின்ற அதே தேசிய மக்கள் சக்தி தங்களுக்கு ஒரு தேவை வருகின்ற போது அதே கொள்கையை வளைக்கின்றதற்கும் வளைப்பதற்கும் யோசிக்கின்றார்கள் என்பது ஒரு மிக முக்கியமான சிக்கலான விஷயம். ஏனென்று சொன்னால் இது பல இடங்களில் நான் தேசிய மக்கள் சக்தியிடம் காணும் ஒரு குறைபாடு. அதாவது ஒரு கூட்டணி என்கின்ற வகையில், கொள்கை ரீதியாக அரசியல் செய்யக்கூடிய கூட்டணி என்ற வகையில் சில கொள்கைகளை அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களுடைய நடைமுறை சாத்தியமான சிக்கல்கள் வருவதற்கு முன்னர் சில விதமான கொள்கைகளை அவர்கள் மக்கள் மத்தியில் மக்கள் மயப்படுத்துகிறார்கள். உதாரணமாக IMF இடம் செல்வது பிழையான செயற்பாடு, அது நாட்டை குட்டிச்சுவராக்கின்றது. IMF மாதிரியான ஒரு இதோடு நாங்கள் நிறுவனத்தோடு நாங்கள் எந்தவித கொடுக்கல் வாங்கலையும் வைத்துக்கொள்ள மாட்டோம், IMF-ஓடு போகின்ற அரசாங்கங்களை நாங்கள் விமர்சிப்போம் என்று ஒரு விதத்தில் அவர்கள் தேர்தல் நெருங்கும் முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலின் போது யதார்த்தத்தில் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஆகின்ற பொழுது அவர்கள் உடனடியாக நாங்கள் IMF-ஓடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம், பயப்பட வேண்டாம், நாங்கள் IMF-ஐ நாங்கள் விட்டு வெளியேற மாட்டோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்ற வகையில் சில மாத காலங்களுக்குள் பழைய கொள்கையிலிருந்து புதிய கொள்கைக்கு அவர்கள் உடனடியாக ஷிஃப்ட் ஆகுவதை நாங்கள் ஒரு தேவை ஒன்று ஏற்படுகின்ற போது உடனடியாக ஷிஃப்ட் ஆகுவதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. இதனை நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருந்தேன். அடிக்கடி அடிக்கடி கொள்கைகளை மாற்றிக்கொண்டால் அது மக்கள் மத்தியில் அரசாங்கத்துக்குரிய நம்பிக்கையே இல்லாமல் ஆக்குகின்ற செயலாக அது மாறும் என்று சொல்லி இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் நாங்கள் தேசிய பட்டியலினூடாக நாங்கள் தோற்றவர்கள் யாரையும் கொண்டு வர மாட்டோம் என்று தேர்தலுக்கு முன்னர் கூறிவிட்டு தற்போது அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய அல்லது அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கு தோற்றவர்களில் சிலர் தேவைப்படுகின்றார்கள் என்று சொல்லும்போது அதில் முக்கியமாக நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், அவர்கள் நல்ல நல்ல திறமையானவர்கள், பாராளுமன்றத்தில் கட்டாயம் இருக்க வேண்டியவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பின்கதவால் கொண்டு செல்வது என்று சொன்னால் யாரை கொண்டு வந்தாலும் அது பின்கதவால் கொண்டு செல்வதுதான். ஆகவே ஒரு கொள்கையை நாங்கள் வகுத்தால் அந்த கொள்கையை முதலில் நாங்கள் பின்பற்ற வேண்டும். இந்த விடயத்தில் இன்னும் தேசிய மக்கள் சக்தி ஒரு இறுதி முடிவை எடுக்காதபடியினால் தேசிய மக்கள் சக்தியிடம் நான் விடுக்கின்ற வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், அவர் எப்பேற்பட்ட ஒரு பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தாலும், அவர் எப்பேற்பட்ட திறமையானவராக இருந்தாலும், அரசாங்கத்தை கொண்டு செல்வதற்கு மிக முக்கியமானவராக இருந்தாலும் கூட, நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த கொள்கையின்படி தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலினூடாக தோற்ற எந்த வேட்பாளரையும் கொண்டு வர வேண்டாம். அது மக்கள் மத்தியில் உங்களை பற்றி, உங்களுடைய கொள்கைகள் பற்றி ஒரு கேள்வியை மக்கள் மத்தியில் பெரிதாக உண்டு பண்ணும். ஆகவே நீங்கள் வகுக்கின்ற கொள்கைகளை நீங்கள் முதலில் நடைமுறைப்படுத்துவதனூடாக தான் எதிர்க்கட்சிகளை கூட அதனை நடைமுறைப்படுத்த கோர முடியும். ஆகவே பட்டியலில் உள்ள பொருத்தமான 18 பேரை மாத்திரம் தேசிய பட்டியலினூடாக கொண்டு வருமாறு நான் என்னுடைய வேண்டுகோளை நான் விடுக்கின்றேன். அடுத்த விடயம், இந்த தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு சில பெரும்பான்மையின சகோதரர்களின் பின்னூட்டங்களை அவதானித்தால், யாழ்ப்பாணம் இலங்கையோடு இணைந்து விட்டது, யாழ்ப்பாணம் இலங்கையோடு மீண்டும் இணைந்து விட்டது என்கின்ற வகையில் அவர்களுடைய பின்னூட்டங்களை அவதானிக்க முடிந்தது. அதே போன்று இது ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாணம் மட்டுமல்லாமல் மலையகம், யாழ்ப்பாணம், வன்னி, கிழக்கு மாகாணத்தில் உள்ள மாவட்டங்கள் என்று இவர்களை நாங்கள் அறிவூட்ட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசியல் அறிவு போதாமல் இருக்கின்றது, அதனால் தான் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்கின்ற ரீதியில் அவர்களுடைய கருத்துக்கள் காணப்பட்டது பெரும்பான்மை சமூகத்தில். இதே விடயத்தை அல்லது இதனுடைய ஒரு சின்ன ஒரு ரிஃப்ளெக்ஷனை நான் டில்வின் சில்வா, தோழர் டில்வின் சில்வாவின் தேர்தலுக்கு பிந்தைய ஊடக சந்திப்பில் நான் என்னால் அவதானிக்க முடிந்தது. அதாவது யாழ்ப்பாண மக்கள் இனவாதத்தை கையில் எடுப்பதை விட்டுவிட்டு எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியான ஒரு அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இது அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற போது இது ஒரு மிகவும் மட்டமான அல்லது இது ஒரு மிகவும் சிக்கலான ஒரு பெருந்தேசியவாத ஒரு கருத்தை தான் இதில் நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. அதாவது பெரும்பான்மை இன மக்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வகையில் சிறுபான்மை மக்கள் வந்தால் மட்டும்தான் அவர்கள் இலங்கையர்கள். எப்போது இந்த சிறுபான்மையின மக்கள் வாழும் பிரதேசங்கள் இலங்கையோடு இணைத்து கொள்ளப்பட்டதாக கருதப்படும் என்று சொன்னால், பெரும்பான்மை மக்கள் எந்த கட்சிக்கு வாக்களிக்கின்றார்களோ அந்த பெரும்பான்மை மக்களுடைய தெரிவை சிறுபான்மை மக்களும் சேர்ந்திருக்கின்ற போதுதான் அவர்கள் இலங்கையர்கள் என்கின்ற விதத்திலான ஒரு பெருந்தேசியவாத ஒரு கருத்தாகத்தான் இது இருக்கின்றது. இந்த கருத்தை வெளிப்படுத்துவதை அல்லது இவ்வாறான பார்வையில் இதனை பார்ப்பதை மக்களும் தான், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியில் உள்ள உறுப்பினர்களும் தான், அதே போன்று ஏனைய கட்சியில் உள்ள உறுப்பினர்களும் தான் முதலில் இந்த பார்வையை மாற்ற வேண்டும். அடுத்ததாக நான் அவதானிக்கின்ற பிரச்சனை, தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் அதே போன்று கடந்த தேர்தலில் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வந்த விடயம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேபினட் அமைச்சரவையை 25ஆக குறைப்போம், அமைச்சர்களின் எண்ணிக்கையை நாங்கள் 25ஆக குறைப்போம், அல்லது 25ஐ விட நாங்கள் குறைப்போம். ஆகவே எங்களுடைய அமைச்சரவை அமைச்சர்கள் மிகவும் சொற்பமானவர்கள் தான் காணப்பட போகின்றார்கள் சொல்லி. இதனை மேலோட்டமாக பார்த்தால் கடந்த அரசாங்கங்கள் எதுவும் செய்ய முன்வராத ஒரு விடயத்தினை தேசிய மக்கள் சக்தி முன்வந்திருக்கின்றது செய்வதற்கு அமைச்சரவை குறைக்கின்றார்கள். ஆகவே அது ஒரு நல்ல முன்னுதாரணமாக காணப்பட போகிறது. அதற்கு வாழ்த்துக்கள். அது கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆனால் அமைச்சர்களின் எண்ணிக்கை என்று சொல்லும் போது அமைச்சர்களின் எண்ணிக்கை கேபினட் அமைச்சர்கள் மட்டுமல்ல, பிரதி அமைச்சர்களும் உள்ளடங்கலாகத்தான். ஆகவே 25 கேபினட் அமைச்சுக்கள் உருவாக்கப்பட்டால் 25 கேபினட் அமைச்சர்கள் வருவது போன்றே 25 பிரதி அமைச்சர்கள் வரப்போகின்றார்கள். அதே போன்று தோழர் டில்வின் சில்வா கடந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார், சில அமைச்சுக்கள் கடந்த காலங்களில் இருந்த 3-4 அமைச்சுக்களை ஒன்றாக மாற்றி புதிய அமைச்சாக மாற்றி இருக்கின்றபடியினால் அதற்கு குறைந்தபட்சம் 2 பிரதி அமைச்சர்களாக தேவைப்படுவார்கள் என்று சொல்லி. ஆகவே ஒட்டுமொத்த அமைச்சர் எண்ணிக்கையும் எடுத்துக்கொண்டால் கேபினட் அமைச்சர் பிரதி அமைச்சர்கள் உள்ளடங்கலாக 50 அல்லது 60 அமைச்சர்கள் வருவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே இது கூட என்னை பொறுத்தவரையில் ஒரு சிக்கலான விடயம்தான். என்னவென்று சொன்னால் ஒரு 50 அல்லது 60 பிரதி அமைச்சர் கேபினட் அமைச்சர்களை கொண்ட ஒரு அமைச்சர்கள் பட்டாளத்தை காணும் போது அது அவர்கள் குறிப்பிட்ட விடயத்திற்குள் உண்மையிலே வருகின்றதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆகவே இந்த விடயத்தை எவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கையாளப் போகிறது? 50 அல்ல 60 ஒட்டுமொத்த அமைச்சர்கள் பட்டாளம் வருகின்ற போது அது மக்கள் மத்தியில் சில வேளை கேள்விகளை எழுப்பலாம். ஆகவே இதனை எவ்வாறு தேசிய மக்கள் சக்தி எதிர்கொள்ளப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேண்டும். நான் இன்று பொதுத் தேர்தல் முடிவுகள் குறித்த எனது அவதானங்களையும் பொதுத் தேர்தலை ஒட்டி நடைபெற்ற சம்பவங்கள் குறித்த எனது அவதானங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.